இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் இந்திய அணியில் அறிமுகமான ரஜத் படிதார் இதுவரை நான்கு இன்னிங்ஸ்களில் மொத்தமே நாற்பத்தாறு ரன்கள் மட்டுமே எடுத்துள்ளார். அதிலும் மூன்றாவது டெஸ்ட் போட்டியின் இரண்டாவது இன்னிங்ஸிலும் டக் அவுட் ஆகி வெளியேறியிருக்கிறார். மூன்றாவது டெஸ்டில் அறிமுகமாகி தன் முதல் இன்னிங்ஸில் அரைசதம் அடித்த சர்ப்ராஸ் கானுக்கு முன்பாகவே ரஜத் பட்டிதார் இரண்டாவது டெஸ்டில் அறிமுகம் செய்யப்பட்டார். அப்போது உள்ளூர் டெஸ்டில் சர்ப்ராஸ் கானை விட குறைந்த பேட்டிங் சராசரி கொண்ட ரஜத்துக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டதாக சிலர் விமர்சனம் செய்து வந்தனர். எனினும் ரஜத் பட்டிதார் மீது நம்பிக்கை வைத்த கேப்டன் ரோஹித் சர்மா அவரையே முதலில் அணியில் அறிமுகம் செய்தார். இரண்டாவது டெஸ்டில் முதல் இன்னிங்ஸில் முப்பத்தி ரெண்டு ரன்கள் சேர்த்த ரஜத் பட்டிதார் இரண்டாவது இன்னிங்ஸிலும் ஒன்பது ரன்கள் மட்டுமே எடுத்தார். மூன்றாவது டெஸ்டில் ஐந்து ரன்கள் மற்றும் ஜீரோ ரன்கள் மட்டுமே எடுத்திருக்கிறார். மொத்தம் நாற்பத்தாறு ரன்கள் மட்டுமே எடுத்திருக்கிறார். மறுபுறம் தாமாக வாய்ப்பு பெற்ற சர்ப்ராஸ் கான் தனது முதல் இன்னிங்ஸில் அறுபத்தி ரெண்டு ரன்கள் எடுத்து ரஜத் நாலு இன்னிங்ஸ்களில் சேர்த்த ரன்களை விட கூடுதலாக ரன் சேர்த்திருக்கிறார். இதையடுத்து ரஜத் பட்டிதார் குறித்து ரசிகர்கள் கடுமையான விமர்சனம் செய்து வருகின்றனர். ஐபிஎல் அணியான ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியில் ரஜத் பட்டிதார் இடம்பெற்றிருக்கிறார். அந்த அணியை ராசி இல்லாத அணியாக கிண்டல் செய்யும் ரசிகர்கள் தற்போது அந்த அணி வீரர்களை இனி இந்திய அணியில் தேர்வு செய்யவே வேண்டாம் என கடந்த கால உதாரணங்களை காட்டி விமர்சனம் செய்து வருகிறார்கள். மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் ரஜத் பட்டிதார் சரியாக ரன் குவிக்காத போதும் ரோஹித் சர்மா நூற்றி முப்பத்தி ஒரு ரன்களும் ரவீந்திர ஜடேஜா நூற்றி பன்னிரெண்டு ரன்களும் சர்ப்ராஸ் கான் அறுபத்தி ரெண்டு ரன்களும் சேர்த்து முதல் இன்னிங்ஸில் இந்திய அணியை நானூற்றி நாற்பத்தஞ்சு ரன்கள் எட்டச் செய்தனர். அடுத்து இங்கிலாந்து அணி முதல் இன்னிங்ஸில் முன்னூற்றி பத்தொன்பது ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. மூன்றாம் நாள் ஆட்ட நேர முடிவில் இந்திய அணி இரண்டாவது இன்னிங்ஸில் இரண்டு விக்கெட்டுகள் இழப்பிற்கு நூற்றி தொண்ணூத்தாறு ரன்கள் எடுத்துள்ளது. ஜெய்ஸ்வால் நூற்றி நாலு ரன்களும் குவித்து முதுகு வலி காரணமாக ரிட்டையர்ட் அவுட் ஆனார்.